ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவோ வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு 1000 மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற, இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு, சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். சரி, கன்னி ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு? கன்னி ராசினாலே எளிமையான வாழ்க்கை, யதார்த்தமான பேச்சு, உலகத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஞானம், இது எல்லாமே கன்னி ராசிக்கு பொருத்தமான விஷயங்கள். அதாவது படிக்காத மேதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த கத்துக்கலனாலும் அதுல பெரிய நாலேஜை வளர்த்துக்கிறது, வாழ்க்கை பாடத்தை அதிகமா கற்றுக்கொண்டவர்கள் என் அன்பு கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும். அந்த அனுபவம் இந்த 2025ஆம் ஆண்டு கை கொடுக்குமா? உங்க ராசிக்கு 4வது வீட்டுல இந்த ஆண்டு பிறக்குது. 4வது வீடு அப்படின்னாலே தனுசு ராசி வருகிறது. குரு பகவானுடைய வீட்டில் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்குது. குருனா யாரு? உண்மையா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இதை கேட்டாலே. குரு செல்வத்துக்கு அதிபதி, ஆபரணங்களுக்கு அதிபதி, பிரம்மாண்ட வாழ்க்கைக்கு அதிபதி, ஒரு ஞானத்துக்கு அதிபதி, புகழுக்கு அதிபதி. ஒரே நாள்ல புகழ் அடைவாங்கல்ல, அதற்கெல்லாம் காரகர் குரு பகவான். அந்த இடத்துல இந்த ஆண்டு பிறக்குது. இதெல்லாம் எங்களுக்கு ஏதாவது புண்ணியம் இருக்கா, நல்லது நடக்குமா? கண்டிப்பா உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்காகவே பிறந்த ஆண்டு மாதிரி இந்த ஆண்டு இருக்கும். அடி எடுத்து வச்சுட்டீங்க, சில எதிர்கால அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு நல்ல நேரம் பிறந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை அணுகிறது கன்னி ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் இந்த ஆண்டை நீங்க தொட்டிருப்பீங்க. மனசுல ஏகப்பட்ட குழப்பம் இருந்திருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், வலிகள் இருந்திருக்கும், வேதனைகள் இருந்திருக்கும், அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனாலும் இந்த மகிழ்ச்சினா என்ன, ஒரு சொகுசா வாழறதுனா என்ன, ஒரு நல்ல லாபத்தை பார்க்கறதுனா என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை உங்களால உணர்ந்திருக்க முடிஞ்சிருக்காது. அந்த சூழ்நிலையில சிக்கியிருப்பீங்க, பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. இருந்தாலும் ஒரு ஏக்கம், இந்த ஆண்டாவது நம்ம வாழ்க்கையில ஒரு ஏற்றம் கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கம். நம்புங்க, உண்மையா நம்புங்க. 4ஆம் வீடு அப்படின்னா சொத்தை குறிக்கக்கூடிய இடம். குரு பகவான் அமர்றாரு, ஆபரணங்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால நிலபலம் ஆபரணங்கள்லாம் வாங்க போறீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? லட்ச லட்சமா பணம் கொட்ட போகுது. உங்க தொழில சிங்கம் மாதிரி ஜெயிக்க போறீங்க, நம்பர் 1 இடத்துக்கு வர போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, வேலை தொழில முன்னேற்றம், அப்படியே சிங்கம் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நம்பர் 1 இடத்துக்கு வர போறீங்க. கன்னிராசி நண்பர்கள், பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறையிலையும் இந்த வருஷம் மாற்றம் இருக்கும். ஏதோ ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தெரியும், நல்ல பலனை கொடுக்கும், உங்களுக்கு ஒத்துழைப்போட இருக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நடவடிக்கைகள். அப்புறம் திருமணம், சீமந்தம், காது குத்து, இதெல்லாம் வீடு இந்த வருஷம் களை கட்டும். ஒரு அற்புதமான பேச்சால பல காரியங்களை சாதிக்க போறீங்க. உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க, அலட்சியம் செஞ்சவங்க, அவமானப்படுத்தியவங்க உங்களை தேடி ஓடி வர போறாங்க. நீங்க தான் கரெக்டு, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. எவ்வளவோ வலிகளை சுமந்திருப்பீங்க. உங்கள் வலிகளுக்கு மருந்து கண்டுபிடித்த ஆண்டு இந்த ஆண்டு கூட சொல்லலாம். அதனால பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிங்கிறது மாதிரி இது வரைக்கும் அலட்சியமாக இருந்தது போதும், சோர்வாக இருந்தது போதும், விரக்தியோடு இருந்தது போதும். நாலு காசு பார்த்து சந்தோஷமாக நம்ம குடும்பத்தை வாழ வைக்க வேண்டாமா? ஒவ்வொருவருடைய கடமையும் நாம் கஷ்டப்பட்டாலும் நம்மளை நம்பி இருக்கிற குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய கடமையும். அதில் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், விரக்தி வரலாம், மன கஷ்டம் மனக்கசப்பு வரலாம். ஆனாலும் நம்முடைய கர்மா கடமை அதுதான். அதனால இந்த வருஷத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. சனி 6வது வீட்டில் இருந்துகிட்டு இருக்கார். உங்களெல்லாம் யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ, உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்களோ, உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களுடைய நட்புக்காக தவம் இருப்பார்கள். எதிரிகள் நண்பர்களாவார்கள். நிராகரித்தவர்கள் தவம் கிடப்பாங்க. உங்களை விட்டு வேலையில் நீக்கியிருந்தாங்க அப்படின்னா எப்படியாவது உங்களை அந்த வேலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது உங்களை இழந்தவர்களுடைய மனசுக்கு உங்களுடைய பெருமை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு அவ்வளவு பாசங்க, அவ்வளவு மரியாதையா. என்னதான் இன்னைக்கு நமக்குள்ளார பிரச்சனை இருந்தாலும் அவங்க செஞ்ச உழைப்பு, செஞ்ச உதவியை மறக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பழைய நினைவுகள், உங்களை பற்றின நினைவுகள் இருக்குல்ல, அது குடும்பத்தில் பிரிவு இருந்தாலும் சரி, தொழிலில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிரிகள் உருவாகி இருந்தாலும், நண்பர்கள் துரோகிகளாக மாறி இருந்தாலும், உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த ஒரு நல்ல குணத்தை எண்ணி வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இன்னைக்கு அவங்க மனசெல்லாம் நீங்கள் உயர்வாக தெரிவிங்க, உயர்ந்த மனிதராக தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். சனி 6வது வீட்டில் இருந்தாலே சனி கர்மக்காரகர், தொழில்காரகர், மிகப்பெரிய பலனை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து, இதுக்கு முன்னாடி தோல்வியை கொடுத்து அனுபவத்தை கொடுத்து இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக பிறக்க வைத்திருக்கிறார். ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல தொழில் செய்ய போறீங்க, பணம் தாராளமாக வரப்போகுது, எல்லா கடனையும் அடைச்சி முதல்ல முடிக்க போறீங்க. இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம், ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. இந்த ஆண்டு ஒரு நடக்கிறதுலேயே ஒரு சிறப்பான சம்பவம் எதுனா, இருந்த கடனெல்லாம் அடைய போகுது. இந்த கடனுக்காக எங்கெங்கெல்லாம் ஓடி மறைஞ்சிருப்பீங்க, ஊரை விட்டு ஊர் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஊருக்குள்ளாரே இருந்தாலும் வீட்டில் உங்களால் தங்க முடியாது, எங்கேயாவது ரவுண்டில் வெளியிலே இருந்திருப்பீங்க. கடன்காரர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. ஒரு அனாதை மாதிரி தனியாக சுற்றிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா குடும்பத்தோடு சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு மாறி ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துறது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அல்லது மாற்றம் கிடைக்கும். நல்லா வேலையில் அமர போறீங்க, நல்லா தொழில் செய்ய போறீங்க. இன்னைக்கு 1000 தொழில் இருக்கு, அதுல ஒரு தொழில் எடுத்து செஞ்சு அசுர வளர்ச்சியை உங்களால் அடைய முடியும், அடைய போறீங்க. நீங்க நினைச்சீங்க அப்படின்னா யாருக்கும் பயந்து ஓடி ஒளிய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களது சிந்தனை இந்த காலகட்டத்தில் தெளிவாக இருக்கும். நல்லா யோசிச்சிங்க அப்படின்னா புது புது ஐடியாக்கள் கிடைக்கும், புது புது நண்பர்கள் உருவாவாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் உதவி செய்வாங்க. அதனால கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் எவ்வளவு உழைப்பு இருந்தாலும் கடவுளுடைய அனுக்கிரகம் நமக்கு வேணும். அப்பதான் அதிர்ஷ்டம் கிடைக்கும், யோகங்கள் இருக்கு, உழைக்கிற உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். அது இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பா இருக்கு. இந்த இறைவனின் அருள் ஆசி உங்களுக்கு அற்புதமா இந்த ஆண்டு இருக்கு. யாருக்கிட்டெல்லாம் நீங்க மோதல் வச்சிருந்தீங்களோ அவங்கள்ட்டெல்லாம் மோதல் நீங்கும். நோய் இருந்ததுன்னா நோய்கள் விலகும். ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, விசா கிடைக்கும். ஒரு வேலையை விட்டு வெளியில் வந்து இன்னைக்கு வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். பரவாயில்ல, அந்த வேலை போனது நல்லதா போச்சு அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது. என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக உங்களை மாற்றிக்கிட்டீங்க, கடின உழைப்புக்கு தயாராக இருந்தீங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா பெரிய மாற்றங்களும் திடீர் திருப்பங்களும் இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதையெல்லாம் சந்திக்க நீங்கள் தயாராக இருக்கணும். மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அடைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த ஆண்டு இருக்கு. சரியா எதிர்பார்த்து காத்திருங்க வாய்ப்புகளுக்காக. அதே நேரத்தில் எதுவுமே செய்யாமல் காத்திருக்காதீங்க, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களது செயல்பாடுகளில் வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அது மட்டும் இல்லை, ரொம்ப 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 சந்தோஷப்படுங்க. லாப வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது, ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிற நேரத்தில் அந்த ஆண்டு பிறந்திருக்கு. செவ்வாய்னா யாருங்க? ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு தைரியத்தையும் ஒரு வீரத்தையும் ஒரு போர்க்குணத்தையும் கொண்ட கிரகம். அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது. இனிமே உங்களது தைரியத்தாலே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண போறீங்க. இது வரைக்கும் யாராவது தேடி வந்தால் வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு ஒளிஞ்சுப்பீங்க வீட்டில். இப்போ கெத்தாக சேர் போட்டு உட்கார வச்சு வரவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவீங்க. அந்த தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உட்காந்து பேசுகிற அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், ஒரு கௌரவம், புகழ் உங்களுக்குள்ளார இருக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுத்து, அதாவது போர்க்களத்தில் ரெண்டு வீரர்கள் மோதிக்கிட்டாலும் வாழ்வா சாவாங்கிற போராட்டம் இருக்கும். ஆனால் யாரோ ஒரு ஆள் வெற்றி பெறுவாங்க. அந்த வெற்றியை ருசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும். எதிர்பாராத பணவரவு உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகள் நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டு செஞ்சு பெருமைப்படுத்துவாங்க. உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவாங்க. உங்களுக்கே கூச்சமாக இருக்கும், என்ன ஆச்சு எல்லாருக்கும் அருமையாக போகிறது மாதிரி இருக்கும். கணவனோ மனைவி வழியில் ஒரு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ஆண்டு. அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது வரைக்கும் யூகோவோட இருந்தவங்க உங்கள் முன்னேற்றத்திற்காக கஷ்டப்படுவாங்க. சிக்கனமாக செலவு பண்ணி குடும்பத்தை அப்படி தூக்கி நிறுத்த போறீங்க. ஏளனமாக பேசிக்கிட்டு இருந்த சிலருடைய வாயை அடைக்க போறீங்க இந்த காலகட்டத்தில். இந்த குடும்பம் இப்படி முன்னேறிடுச்சா, எப்படி திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் இந்த வருஷத்துல அப்படிங்கிற பேச்சு வரப்போகுது ஊருக்குள்ளார. ஏப்ரல் 25ஆம் தேதி வரைக்கும் கேது பகவானும் உங்கள் ராசிக்குள்ளார இருக்கிறார். ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார். ஏழாம் வீட்டில் ராகு இருந்தாலே கொஞ்சம் உங்கள் துணைக்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. என்ன எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னா, சில விஷயங்களை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ராகு அப்படின்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், கனவுகள் அதிகமாக இருக்கும். அந்த கனவுகளை உங்களுக்குள்ளார புகுத்துவாங்க. இது ஒரு விதத்தில் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உங்களை ரொம்ப உற்சாகமாக வேலை செய்ய வைக்கும். ரொம்ப உங்களை சுறுசுறுப்பாக்குவாங்க. உங்கள் துணை உங்களுக்கு கீ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அந்த மாதிரி சம்பாதிங்க, இதை செய்யுங்க அப்படின்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் தடம் மாறி அதிகமாக ஆசைப்பட்டு குறுக்கு வழியில் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சிக்கல். என்ன, கேது பகவான் தடைகளை கொடுப்பார். நீங்கள் எதுக்கு ஆசைப்பட்டாலும் தடைகளை கொடுப்பார். ராகு ஆசைப்பட வைப்பார். அதனால் சூதானமாக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் புதுசாக வரும். இதுக்கு முன்னாடி பண பிரச்சனை, மரியாதை பிரச்சனை, கௌரவ பிரச்சனை இப்படி தான் வந்திருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பணக்கார பிரச்சனை வரும். பணக்காரர்களுக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு. பொருளாதார பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளார உறவுகளுக்குள்ளார பிரச்சனை இருக்கும், ஈகோ பிரச்சனை இருக்கும், பொருந்தாத பிரச்சனை இருக்கும், ஒருவருக்கு ஒருவர் பொருந்தாத பிரச்சனை இருக்கும். ஆனால் இப்போ பணங்காசெல்லாம் வந்துடும். ஆனால் மற்ற புது புது பிரச்சனையாக உருவாகும். மூன்றாவது நபர்களால் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காம நாம் உண்டு, நம் வேலை உண்டு, ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த வருஷம் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்துருச்சு அப்படின்னா 2026 ஜெகஜோதியா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வருஷம் போராட்டமான வருஷம், ஆனால் எல்லாமே கிடைச்சிரும். உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனால் பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. 100-150 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவர் ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க 4 வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்போ உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம், இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் 100 வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்தில் இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தால் ஒட்டோலன்ட்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால் சாதிக்க முடியும். நிறைய ஏமாந்திருப்பீங்க, நிறைய இழந்திருப்பீங்க. உங்கள் கையில இருந்த பல செல்வங்கள், அதாவது வாகனம் போயிருக்கும், சொத்து போயிருக்கும், பணம் போயிருக்கும், கௌரவம் போயிருக்கும். இப்படி இழந்ததை மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும். அப்புறம் குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியமான விஷயம் கன்னிராசி நண்பர்களுக்கு. இந்த வருஷம் குழந்தை உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்க போகுது. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் ஆண்டு இந்த ஆண்டு. ஒரு ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உதவுங்க. அக்கம் பக்கத்தில் கும்பாபிஷேகம் ஏதாவது நடந்தது அப்படின்னா அந்த கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா புத்திரக்காரகன் குரு, குரு அந்த கும்பாபிஷேகத்தை சொல்லக்கூடியவர். அதனால கும்பாபிஷேகத்துக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சாலும் சரி, கும்பாபிஷேகத்தை போய் பார்த்தாலும் சரி, அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாகும். அடுத்தது வட்டிக்கு பணம் வாங்குறது இந்த ஆண்டு கொஞ்சம் விடணும். இந்த ஆண்டு மட்டும் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் வாங்குவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. பழைய கடனில் கொஞ்சம் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கடனெல்லாம் ஈஸியாக அடைச்சிருவீங்க அப்படின்ட்டு. அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி இந்த விஷயம் நடக்கும். தைரியம் அதிகம், சூழ்நிலையும் ஒத்து வருது, நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் பணக்காரர் ஆக போறீங்க, ஈஸியாக கடனையும் அடைக்க போறீங்க. ஆனால் சூழ்நிலைகள் ஒத்து வரல, வாய்ப்புகள் சரியாக கிடைக்கல, அமையல, நல்ல தொழில் அமையலை, அல்லது வேலையில் பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னா அதுவும் கிரக அமைப்புப்படி கொஞ்சம் வலுவிழந்திருக்கும். அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கடன் அடைக்க முடியாது, ஆனால் கடன் வாங்க முயற்சி செய்வீங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்க அப்படின்னா விதியை மதியால வெல்லலாம், உங்களாலேயும் முடியும். அடுத்து 10ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். 4ஆம் வீட்டில் குரு செல்வத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் கோச்சாரப்படி இப்போ 10ஆம் வீட்டில் இருந்துட்டு இருக்கார். அதனால புது சொத்து, வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ஆபரணங்கள் வாங்குறது, இதுக்கெல்லாமே இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா 10ஆம் வீடுங்கிறது தொழில். தொழிலால நீங்க செல்வந்தரா ஆகக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. கணினி வேலை செய்யறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்யறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்காலம் இந்த வருஷம் தென்படும். இந்த வருஷத்தை உங்களால் மறக்க முடியாத சம்பவங்கள் நடத்துவீங்க. அந்த மாதிரி அமையும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில் இந்த சப்ஜெக்டை தொடாம உங்கள் வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையாக ஒத்துக்குங்க. இதுக்கு மேலே அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்தில் இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்கு. வழக்கமா நம்ம எல்லாரும் அது மாதிரி ராசிக்கான கோவிலுக்கு அடிக்கடி போறதில்லை. தயவு செஞ்சு இந்த ஆண்டு கன்னி ராசி நண்பர்களும் தோழிகளும் உங்கள் ராசிக்குரிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனைக்கு, ஒரு மருத்துவ பிரச்சனைனா எந்த மருத்துவர்கிட்ட நம்ம போறோமோ அது மாதிரி உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற கோவில், அதை சரி செய்யக்கூடிய ஒரு கோவில் உங்களுக்கான கோவில் அது. உங்க ராசிக்கு அதிபதி புதன். ஏட்டறிவை விட பகுத்தறிவும் பட்டறிவும் உங்களுக்கு மிக மிக அதிகம். நெருக்கடி நேரத்தில் கூட நியாயம் தவற மாட்டீங்க. பொதுவாகவே கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கோபம், யுத்தம், சாந்தம் இந்த மூன்று குணங்களும் இருக்கும். இந்த மூன்று குணங்களுக்கு ஏற்ற கடவுள் நரசிம்மர். அப்ப கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் ஒரு முறையாவது இந்த வருஷம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சிங்கிரிகுடியில அருள்பாலிக்கிற அருள்மிகு நரசிம்மர் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. என்னைக்கு போகலாம் அப்படின்னா புதன் மற்றும் சனிக்கிழமையில போயிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு உடனே கிடைக்கிறத கண் கூட பார்ப்பீங்க. ஒரு நாள் போயிட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரம் அங்கே இருக்கிறது மாதிரி பாருங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களது கஷ்ட காலம் எல்லாம் தீர்ந்துரும். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்லை. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு 10 நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா 7 வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி 7 வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.